செல்வம் சார் எல்லாருக்குமே. அஹ் ஏன் அவசரப்பட்டு போகிறேன்னா, நம்மளோட சக நடிகர் என் கூட நடித்தவர் புலிக்குட்டி, எங்கள் வானத்தை போல சொல்லி நடித்தவருக்கு ஹார்ட் அட்டாக், அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. இப்போ அதுக்கு தான் ரஷ் பண்ணுறேன். நான் சொல்ல நினச்சது எல்லாமே அண்ணன் சொல்லிட்டாரு. நான் கொஞ்சம் மனசில் இருக்க டக்கு டக்குன்னு பேசிடுவேன். இங்கே அண்ணன் சொன்ன மாதிரி இது வந்து கொண்டாடுறதுக்கான இடம் கிடையாது, மிகப்பெரிய பொறுப்பு பொறுப்பு செய்ய தான் வந்திருக்கோம். அண்ணன் வந்து ஆர்கே செல்வமண்ண அன்பில் உங்கள் எல்லாருக்கும் சால்வையை போத்திட்டார். போன வாட்டி தான் சொன்னதான் சொன்னேன், யாரு துண்டு வந்து தோல் மேலே இருக்கக்கூடாது, இடுப்பில் இருக்கிறவன் தான் வேலை செய்வான். இடுப்பில் கட்டிக்கிட்டு வேலை செய்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா உங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை காப்பாற்றுங்க. அதே மாதிரி நம்ம ஏகப்பட்ட கோரிக்கை வைக்கிறோம், நம்ம ப்ரொடியூசர்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் கோரிக்கை கேட்குறோம். முதல் எட்டு மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வாங்க, ப்ராம்ப்ட் வாங்காதீங்க, டைலாக்கை பாருங்கள். எனக்கு ஆப்பிள் ஜூஸ் வேணும், எனக்கு கேரை வேணும்னு கேட்காதீங்க. நான் ரெண்டு மணிக்கு அங்கே போயிடுவேன்னு சொல்லாதீங்க. இங்கே இருக்க ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேர் கூட நான் நடிச்சிருக்கேன், நான் யாருன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஒழுங்காக இருந்தால் தான் நீங்கள் கேட்குறது கிடைக்கும். இது பந்தா காட்டுறதுக்கு இடம் கிடையாது. இங்கே வாய்ப்பு கே கிடைக்காம எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கிறாங்க. இன்னொன்று, இது நான் சொல்லாமா வேணாமான்னு தெரியல. பரத், நீ ஜெயிச்சிருக்க ரொம்ப சந்தோஷம். வெளியே இத்தனை போஸ்டர்ஸ், இத்தனை ஃபோட்டோஸ், இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும். இவ்வளோ போஸ்டர்ஸ் இவ்வளோ ஃபோட்டோஸ்லாம் வேண்டாம். நீங்கள் அடிக்கிற போஸ்டர் காசில் இன்னொரு ஒரு கலைஞனுக்கு வீட்டில் அவன் வீட்டில் ஒரு வேளை அடுப்பு எரியும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே நீங்கள் வேலை செய்ய வந்திருக்கீங்க, பந்தா செய்ய வரல. அதே மாதிரி எங்கள் கூட நடிக்க சக நடிகர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், ப்ரொடியூசர்ஸ்க்கு மரியாதை கொடுக்கணும். எங்கள் அப்பா சினிமாவில் இருக்கிறனால நான் சொல்கிறேன், முதலாளிங்க முதலாளிங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்தா முதலாளிங்க நல்லா பார்த்துப்பாங்க. எனக்கு ஒரு செக்கு, ஒரு டிடிஎஸ், ஒரு ஜிஎஸ்டி எந்த ப்ராப்ளமும் சுஜாதா மேடம் கிட்டே வந்தது கிடையாது. என்னோட என்னோட ஃப்ரெண்ட் அண்ட் ப்ரொடியூசர் ஸ்பாட்டில் நான் நிறைய சண்டை போடுவேன், கதைக்காக தான் போடுவேன். எனக்கு வந்து என்னோட சாருக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். அதனால் இங்கே நான் இப்போ உடனே ஹாஸ்பிட்டல் தான் கிளம்புறேன். இங்கே நம்ம எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவியாக இருப்போம். அண்ணன் சூப்பராக சொல்லிட்டாரு, ஆர்கே செல்வன் கரெக்டாக சொல்லிட்டாரு. இந்த பழைய சாக்கடையெல்லாம் கலர்றதுக்கோ நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கோ இதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இந்த நேரத்தில் இந்த இடத்துல சிவன் சீனிவாசன் சாருக்கு என்னோட மரியாதை, என்னோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அவரும் நல்லவர் தான். இங்கே தினேஷ் எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாரும் நல்லது பண்ண தான் வந்திருக்காங்க. நீங்கள் பேசுகிறத கம்மி பண்ணிக்கிட்டு, பேச்சை ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டு வேலையை ஜாஸ்தியாக்குங்க. ரொம்ப பேசினா டைம் வேஸ்ட்டு, ஓகேவா? வேலையை மட்டும் பார்ப்போம். Thank you so much இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்ததுக்கு. அதே மாதிரி ஆக்டர்ஸாக சொல்லிக்கிறேன், தயவு செய்து ஆக்டிங் கற்றுக்கோங்க, டான்ஸ் கற்றுக்கோங்க, ஃபைட்டு கற்றுக்கோங்க. சும்மா வந்துட்டு நான் சொல்கிறேன், இன்றைக்கி நான் சினிமாலையும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அங்கே இருக்க ஹீரோஸ் கிட்ட இருக்க பணிவிங்கல்ல போன வாரம் நான் எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சாவது வாட்டி போய் கேப்டன் பிரபாகரனை போய் தேட்டரில் பார்க்குறேன். விஜயகாந்த் சார் பேசின டைலாக்ல ஒரு கம்மா நம்ம பேசுவோமா?
ஆ, ஆனால் வாய் மட்டும் நம்மளுக்கு காது வரைக்கும் நீளுது. உங்கள் திறமையை காட்டுங்க. நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா ப்ரொடியூசர் ஒழுங்காக இருப்பாங்க. பரத், சால்வை தோள் மேலே கிடையாது, சால்வை இடுப்பில் கட்டணும். எங்கே போனாலும் நான் இயேசுவை பற்றி சொல்லுவேன். ஜீசஸ் தோலை துண்டு போடல, இடுப்பில் கட்டி சீஷர்களோட காலை கழுவுனார். ஒரு நல்ல தலைவன்றவன் ரொம்ப பண்பாக இருக்கணும். இறங்கி வந்து சீஷர்கள் காலை கழுவுறதுனா நீ போய் லிட்டராக அவங்க காலை கழுவ தேவையில்ல. நீங்கள் ஓட்டு கேட்கும் போது எத்தனை பேருக்கு ஃபோன் பண்ணி ஓட்டு கேட்டீங்க? அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் எத்தனை பேரை கூப்பிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. அதுவே எனக்கு நான் கேட்டு செம டோஸ் வாங்கினாப்புல. ஓகேவா? நீங்கள் அடுத்து இனிமேல் எல்லா நேரத்துலையும் எல்லாரும் வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கணும். நீங்கள் இது வந்து நீங்கள் ஒன்றும் வந்து இங்கே வந்து எம்எல்ஏ எலெக்ஷன்லேயோ எம்பி எலெக்ஷன்லேயோ ஜெயிக்கலப்பா, நீங்கள் வேலை செய்ய வந்திருக்கிறீங்க. உங்கள் டைமை கொடுங்க, நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கணும், ஈகோ இருக்கக்கூடாது. இவ்வளோ நல்லவங்க, இவ்வளோ பெரியவங்க இருக்காங்க, இவங்களை கேட்டு முடிவெடுங்க. சீரியஸாக சொல்கிறேன், இந்த போஸ்டர், இந்த பேனர் இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இந்த காசை உருப்படியாக செலவு பண்ணுங்க. Thank you, thank you.
Thank you so much.